தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:8. God is love. Amen.
தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:8. God is love. 1 John 4:8.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. 1 யோவான் 2:15. Do not love the world or the things in the world. If anyone loves the world, the love of the Father is not in him. 1 John 2:15.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. 1 யோவான் 2:15. Do not love the world or the things in the world. If anyone love the world, the love of the Father is not is in him. 1 John 2:15.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். 1 யோவான் 5:4.